அன்பு உறவுகளுக்கு வணக்கம். வீடு, தெரு, ஊர், நாடு, ஏன் இன்று உலகம் முழுக்க ஒரு பேசுபொருள் அந்த செயலி என்னவென்றால் அரட்டை. அரட்டை என்ற அழகான தமிழ்ச்சொல் எவ்வாறு தமிழிலே அந்த வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது பார்க்கலாமா? அறல் என்ற தமிழ் வேர்ச்சொல்லினுடைய பொருள் ஒலி என்பதாகும். அறல், அரட்டு, அரட்டுதல், அரற்று என்று விரிந்தது. இங்கே அரவம் என்று ஒரு சொல்லை பார்க்கின்றோம். அங்கே ஆள் அரவமற்ற பகுதியாக இருக்கிறது, அந்த பக்கம் செல்லாதீர்கள். அரவம், ஒலி, ஒலி எழுப்புதல். மற்றொரு சொல் அலறுதல். அலறுதல் என்று திரிந்து வழங்குகின்றோம். அரளுதல் என்பது சரியாகும். அரளுதல் என்றால் பேரொலி, பேர் இரைச்சலை எழுப்புவது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். கேட்டிருக்கிறோமா இந்த பழமொழியை? மற்றொரு சொல் அரற்றுதல். அரற்றுதல் என்றால் கதறி அழுதல், தன்னுடைய துன்பத்தை எண்ணி கதறி அழுதல் என்று பொருளாகும். ஆங்கு அவன் மனைவி அழுதனல் அரற்றி என்கிறது மணிமேகலை. இங்கே மற்றொரு சிறப்பையும் பார்க்கிறோம். இந்த அறல் என்ற சொல் தமிழ் மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிற மொழிகளில் எவ்வாறு பயின்று வருகிறது? மலையாளத்திலே அரளுக என்கிறார்கள். கன்னடத்திலே அறல் என்ற அந்த நேரடி அந்த வேர்ச்சொல்லை அவ்வாறே பயன்படுத்துகிறார்கள். தெலுங்கிலே அரடனு என்கிறார்கள். படகாவிலே அருண்டு என்கிறார்கள். இவ்வாறு தமிழ் வேர்ச்சொல்லானது தமிழ் மொழி குடும்பத்தில் அவ்வாறே அதே பொருளில் அழகாக வழங்கப்பட்டு வருவதை காண்கின்றோம். இப்பொழுது அரட்டைக்கு வருவோம். அரட்டை என்றால் என்ன? கூடி பேசுதல், வீணாக கூடி பேசுதல், அவ்வளவுதான். நாம் வீணாக கூடி பேச வேண்டாம். வேண்டியவரோடு பேசுவோம், விரும்பியதை பேசுவோம், நேரத்தை நன்முறையில் பயன்படுத்துவோம், செயலியை நல்லதற்கே பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.